பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 26வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின இரண்டாம் நிருபம், வசனங்கள் 6 முதல் 11 வரை. நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்திக்கிறிஸ்துவுமாயிருக்கிறான். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவனுடைய துர்க்கிரியைகளுக்கும் பங்குள்ளவனாயிருக்கிறான் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா ராஜா. எங்கள் பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் தகப்பனே நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என் ராஜா. எங்களுடைய நாவினால் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் தகப்பனே, உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என் ராஜா. இந்த கடைசி நாட்களிலே எத்தனையோ கள்ள உபதேசங்கள், கள்ள ஊழியக்காரர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பியிருக்காங்க ஆண்டவரே. அவர்கள் மத்தியில அப்பா ஒரு கூட்ட ஜனங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கு. தேவாதி தேவன் தயவாய் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தேவன் அருள் செய்வீராக. தெளிந்த புத்தியை கர்த்தர் கட்டளையிடுவீராக. தேவாதி தேவன் மனம் இறங்குங்கப்பா. நாங்கள் ஒவ்வொரு உபதேசத்தையும் ஆராய்ந்து அறியக்கூடிய புத்தி தெளிவை தேவன் எங்களுக்கு அருள் செய்யுங்க தகப்பனே. உமக்கு நன்றி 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 செலுத்துகிறோம். ஒவ்வொரு பரிசுத்தவான்களுக்காகவும் ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்களும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, இன்னும் நீங்கள் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி இப்படி வார்த்தையினால் நிரப்புங்க தகப்பனே. இறங்குவீராக. உம்முடைய ரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க என் ராஜா. உம்முடைய எச்சரிக்கையை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. வருகிற பொல்லாத நாட்களுக்கு நாங்கள் விலகி இருக்கவும் கர்த்தருடைய ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படும் மகாபாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கட்டளையிடுவீராக. முற்றிலுமாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய ஞானமும் புத்தி தெளிவும் ஆண்டவரே அவகாசத்தையும் கர்த்தர் அருள் செய்வீராக.
தேவாதி தேவன் மனம் இறங்குவீராக என் ராஜா. நித்திய நித்திய காலமாக கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் வாசம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவரே இந்த பூலோகத்திலே நாங்கள் செய்கிற கிரியைகளை அதை தீர்மானிக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். ஆவியானவர் இறங்குவீராக தகப்பனே. எந்தெந்த விதத்தெல்லாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டுமோ பரிசுத்த ஆவியானவர் எங்களை போதித்து வழி நடத்துவீராக. எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உம் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மனம் இறங்கி அருளும் என் ராஜா. எலெக்ஷன் நடக்க வேண்டிய பகுதிகளை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வன்முறை எல்லாவற்றிலும் முற்றிலும் எடுத்து போட்டு சமாதானத்தினால் நிரப்புங்க தகப்பனே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வாக்காளர்களுக்கு நல்ல ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் அருள் செய்யுங்கப்பா தகப்பனே. இறங்குவீராக. ஒவ்வொரு இவி மிஷனுக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அதில் இருக்கிற எல்லா குளறுபடிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். முற்றிலும் அதை எடுத்து போட்டு உம்முடைய சித்தத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய கரத்துக்குள் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. ஆவியானவரே, துச்சனமான எண்ணங்கள் முற்றிலும் விலகி ஓடட்டும் என் ராஜா. உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பாதுகாத்து வழி நடத்துங்க. எங்கள் தேசத்தின் ஜனங்களாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய நன்மையை நீங்கள் வெளிப்படுத்துங்க ஐயா. உமக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.